ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் மீனராசி நேயர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஸோ அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது தான் இந்த கிரக நிலைகள். ஏன்னா எல்லாத்துக்குமே காரணம் இந்த கிரகம்தான். எப்போ எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு மாறுறாங்க, எந்த கிரகங்கள் வந்து பயிற்சியாக போகிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை வைத்து தான் நம்ம வந்து இதை வந்து சொல்லவே முடியும், கணிக்கவும் முடியும். இதுக்கு வந்து ஒரு ஊடகமாக இருக்கக்கூடியது தான் ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான் ஒருத்தங்களுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு மாற்று கருத்தே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட வகையில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எல்லாருக்கும் தெரியும் ஏழரை சனியானது உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னு, அதாவது ஜென்ம சனியாக இருந்துட்டு இருக்காரு. ஸோ ஜென்ம சனியாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை தான் கொடுக்க இருக்காரு. ஸோ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் அப்படிங்கும் பொழுது கர்மாக்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங் அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் செய்தீங்க, யாருக்கு என்ன தீங்கு செய்திருக்கீங்க, என்ன விஷயங்கள் நீங்கள் நல்லது செஞ்சீங்களோ அதனுடைய பிரதிபலன்களை தான் இந்த டைமில் உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். அதனால் சனி பகவான் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து செய்திருக்கக்கூடிய கர்மாக்களை பொறுத்து தான் பலன்களை கொடுப்பார் அப்படின்றதுனால நீங்கள் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம என்றைக்கோ செய்த தப்பெல்லாம் இன்றைக்கி வந்து நமக்கு பலன் கொடுத்துடுமா அப்படின்லாம் கூட நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு கிரகமுமே அதனுடைய காலகட்டங்கள் வரும் பொழுது அதற்குரிய பலன்களை நிச்சயம் கொடுத்துட்டு தான் போகும். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையவே கிடையாது. ஸோ அதனால தான் சனி பகவானை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுறதுண்டு. ஆனால் இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாதுங்க. இவர் வந்து ஒரு நீதிமான், தொழில்காரகன். சனி பகவான் கொடுக்க நினைக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா கிரகங்களை விட இவருக்கு பேர் தான் வந்து கெட்ட பேராக இருக்குமே தவிர இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அப்படி இருக்காது. ஏன்னா கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கறதுனால பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாவே எல்லாருமே கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு கணிச்சிட்டாங்க. ஸோ அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. சனி பகவான் நினைத்து நீங்கள் கவலையும் படாதீங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களை பாசிட்டிவாக தான் கொடுக்க இருக்காரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க.
மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இலகிய மனம் கொண்டவங்க. அவங்க முன்னாடி போய் கொஞ்சம் கண்ணை கசக்குனீங்க அப்படின்னாவே மனம் இறங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெருசாக நல்லது கெட்டது அப்படின்லாம் எதையும் வந்து பிரித்து பார்க்கக்கூட தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு பொது சேவை செய்கிறதுல நிறைய ஈடுபாடு இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, யார் கேட்டாலும் எதுனாலும் கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். இவங்களுடைய மாத கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ மற்றவங்களுடைய உதவியால் நிறைய காரியங்களில் உங்களுக்கு அனுகூலங்களானது ஏற்படும். ஸோ எல்லாருமே உங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அதே போல் பகைகள் எதுவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட அதிலிருந்து நீங்கள் இப்போ வந்து வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. இது வரைக்கும் உங்களை வெற்றி பெற வைக்க முடியாமல் நிறைய பேர் தடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். பணவரவெல்லாம் தாராளமாக இருக்கும், கவலையப்படாதீங்க. ஸோ பணத்துக்கு பிரச்சனையெல்லாம் இருக்காது. எப்படியாவது எங்கே இருந்தாவது உங்களுக்கு பணம் வந்துடும் கைக்கு. கையிருப்பு பார்த்தீங்கன்னா அதனால் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இருந்த தொல்லைகள் கூட இப்போ உங்களை விட்டு வந்து நீங்கிடும். ஸோ அது மட்டும் தானா அப்படின்லாம் கிடையாது. நிறைய நீண்ட தூர பயணங்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ரொம்ப நாளாக இப்போ பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, எங்கேயாவது போகணும் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து நடக்காமல் தட்டி கழிச்சிட்டே போயிருக்கும். ஆனால் இந்த ஜனவரியில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ மனசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் கிடைக்குங்க. ஸோ நம்மளால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும், எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்றதுனால வாக்கு வன்மையால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக சொல்லுவீங்க. அந்த மாதிரி வாக்குஸ்தானம் நல்லாவே இருக்குது. உயர்மட்ட பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய உதவி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய உதவி கிடைக்கும் பொழுது அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் நிதானமாக செய்யுங்க. ஏன்னா வியாபாரம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயமும் கிடையாது. யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதை வழிநடத்திட்டு போகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாத்தியம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து அதுலேருந்து ஏதோ ஒரு வகையில் லாபம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் மீனராசிக்காரங்க இந்த ஜனவரியில் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். ஏன்னா எதிர்பார்த்த லாபம் அப்படின்றத நீங்கள் எடுத்தாலுமே கூட தொழில் தொடர்பாக, தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை சரக்குகளை வாங்கணும், அதை வந்து நல்லா ப்ராப்பராக கொண்டு வரணும், மெயின்டைன் பண்ணணும், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. தொழில் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ வாங்கக்கூடிய பொருளை நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைக்கிறீங்க, அதுக்கு என்ன மாதிரியான சேஃப்டியெல்லாம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. தொழில் அப்படின்றத செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி செய்யணும், அதில் எப்படி செலவு இருக்கும், எப்படி லாபம் கிடைக்கணும். அதாவது லாபம் அப்படிங்கிறத சாதாரணமாக எடுத்துட முடியவே முடியாது. கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக தான் இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து இன்னுமே வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ ஓவர் டைம் பார்க்குறதுனாலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கும் சீக்கிரமாக. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கண்டிப்பாக நீங்கள் கோபப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாலு பேரும் நாலு விதமாக தான் இருப்பாங்க. எல்லாருக்கூடயும் சண்டை போடுறதுனால எதுவும் கிடைக்க போகிறதில்ல. ஸோ அனுசரித்து போங்க. சகோதரர் வகையில் உங்களுக்கு நிச்சயமாக உதவி வந்து கிடைக்கும். ஆனால் எடுத்த உடனே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், தாமதமாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதனால் இதனால் வந்து அவங்களோட நீங்கள் வந்து மனஸ்தாபங்களை வளர்த்துக்க கூடாது. ஸோ அவங்களால எப்போ முடியுமோ அப்போ தான் உங்களுக்கு வந்து செய்வாங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த புரிதல் மட்டும்தான் எந்த பிரச்சனையும் பெருசாக்காது. அதே நேரம் மீனராசி நேயர்கள் எல்லாருமே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. கவனத்தை விட்டீங்க அப்படின்னா அப்புறம் எல்லாமே கைமீறி போயிடும். ஸோ கவனமாக இருங்க. கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தை கண்டிப்பாக வந்து நீக்கிக்கோங்க. ஏன்னா அதுதான் நல்லது. எப்போதுமே கணவன் மனைவி அப்படின்றவங்க சண்டை போட்டாலுமே கூட உடனே சமாதானம் ஆகணும். அந்த மனஸ்தாபம் போணுச்சு அப்படின்னா மட்டும்தான் அவங்களால சிறப்பாக இருக்க முடியும். இதே மீனராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த ஜனவரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து செய்யணுன்ற மாதிரி எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சமாவது நிதானமாக பேசுங்க, எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போங்க. அதி அதிகமாக செலவு பண்ணுனீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஆபத்தானது தான். எல்லாத்தையும் பார்த்து செஞ்சுக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்காலத்தை வந்து நீங்கள் மனசில் வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து செய்யுங்க. திட்டங்கள் போடுறீங்க அப்படின்னா கூட எதிர்காலத்தை மனசில் வச்சு தான் நீங்கள் திட்டங்கள் கூட வந்து போடணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, மனசு வந்து தளரவே கூடாது. மனம் தளராமல் விடாமுயற்சியோடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த நாட்களில் வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மீனராசி நேயர்கள் வாங்கலாம். ஏன்னா வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவும் இருக்கும். ஸோ உங்கள் தசாபுத்திகளை பொறுத்து இதெல்லாம் வந்து நடக்கலாம். மருத்துவ செலவு அப்படிங்கும் பொழுது சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஒரு எண்பது சதவீதம் மீனராசினியர்களுக்கு ஏற்படும். அதனால தான் முன்னாடியே சொன்ன ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கவனிக்கவே மாட்டாங்க. பணம் சம்பாதிக்கணும், நிறைய வேலை செய்யணும், கடன் கட்டணும் அப்படின்றத மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு ஓடிட்டே இருப்பாங்க. அப்படி நீங்கள் ஒரு வேளை ஓடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுடைய இயக்கம் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து டவுன் ஆகிடும். உடலுக்கு தேவையான சக்தியை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஸோ அவசர அவசரமாக சாப்பிட்றோம் அப்படின்றதுக்காக தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்றது, இருக்கிறத பழசை சாப்பிட்டு போகிறது, அதாவது சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்க. நம்முடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது நம்ம வந்து செலவு பண்ணணும். ஸோ அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கும் பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நடந்துக்கக்கூடிய விஷயத்தை வச்சு தான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடத்துல ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகாமல் தான் இருக்கும். மேலிடத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி நிறைய விஷயங்கள் ஒத்து போகாது. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த வந்து நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். பயந்து தான் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கும். நண்பர்களோடலாம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அவங்களோட சண்டை சச்சரவுகள்லாம் வரும். ஸோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு பத்திரமா இருந்தாலும் பா பார்த்து கவனமாக வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துரும்பு சீட்டாக இருந்தாலும் பத்திரமா வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப கிடைக்கிறது கிடைக்காமலே போயிடும். ஸோ பார்த்து நடந்துக்கணும். சொத்து விவகாரங்கள்லாம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க. எதிர்பாராத செலவுகள் வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆவலோட ஒரு சில காரியங்களை செய்வீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றிகளை வந்து கொடுக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், அதாவது நோட்டு வாங்குறது, பென்சில் வாங்குறது, புக்கு வாங்குறது, கைடு வாங்குறது, இது மாதிரி எல்லாமே வாங்குவீங்க. ஸோ கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடம் படித்து நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படின்றதுல கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மீனராசினியர்கள் இந்த முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல வெற்றியை பார்க்கலாம். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் நிச்சயம் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தினம்தோறுமே நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.